Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை பொது விடுமுறை, சற்றுமுன்பு தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நாளை தினம் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் திறப்பு விழா பூஜை நடைபெற இருக்கு. இதனை முன்னிட்டு பல்வேறு மாநிலங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ தமிழகத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா நாளை தினம் பள்ளி கல்லூரிகள் அரசு அலுவலகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொது விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை தொடர்பாக எந்த ஒரு அப்டேட்டும் வரல. இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்திற்கும் நாளை விடுமுறை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது வரை வைக்கப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழாவையொட்டி நாடு முழுவதும் விழா கோலாகலமாக நடைபெற உள்ளது. பன்னெண்டு மாநிலங்களில் நாளை ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி பொது விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அதோடு மத்திய அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்களுக்கு அரை நாள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் ராமர் கோயில் அந்த குடமுழுக்கு பார்க்கும் வகையில் நாளை தமிழக அரசு பொது விடுமுறை அறிவிக்க வேண்டும் என்று ஓபிஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ ஓபிஎஸ் மட்டும் கிடையாது, நாளை பள்ளிகளுக்கு மட்டுமாவது விடுமுறை அறிவிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கைகள் தற்போது எழுந்துள்ளது. நாளை அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழாவையொட்டி தமிழ்நாட்டில் பள்ளிகளுக்கு விடுமுறை என செய்திகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. ஆனால் இதுவரை விடுமுறை குறித்து அரசு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிடவில்லை. நாடு முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு மாநிலங்களில் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டுள்ளது பள்ளிகளுக்கு. தமிழகத்திலும் நாளை விடுமுறை அளிக்கப்பட வேண்டும் என்று வலதுசாரி அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கோரிக்கை வச்சிருந்தாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வலதுசாரிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா நாளை தினம் ராமர் கோயில் குரு பூஜை வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற இருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகள் அரசு அலுவலகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிக்கப்படும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ கண்டிப்பாக இந்த கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை உயர்கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ விடுமுறை தொடர்பான அப்டேட் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகும் கொஞ்ச நேரத்துக்குள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி அப்டேட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். வீடியோ இம்பார்ட்டன்ட் இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உடனுக்குடன் ஸ்கூல் காலேஜ் ஆல்ரெடி அஃபிஷியல் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்க. மறக்காத நம்மளோட வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. Thank you.